மிக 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 முக்கியமான ஒரு நாம யோகம் வியதிபாத நாம யோகம். இந்த வியதிபாத நாம யோகத்தை பத்தி ஒரு சுருக்கமா ஒரு 10 நிமிஷம் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். வியதிபாத நாம யோகம் மிக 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 கடுமையான பாதகமான நாம யோகம் என்பதை யாரும் மறந்துடாதீங்க. இந்த வியதிபாத நாம யோகம் என்பது வந்து பஞ்ச மகா புருஷ பாதகத்தில் முன்னோர்கள் செய்திருக்கக்கூடிய பாவத்தின் புண்ணியமாக விளைந்த விளைநிலம்தான் வியதிபாதம். பஞ்சமகா புருஷ பாதகம்னா ஏற்கனவே பஞ்சமி திதியை பத்தி உங்களுக்கு தெளிவா சொல்லியிருப்பேன். கரெக்டா? பஞ்சமி திதியை பத்தி உங்களுக்கு ஏற்கனவே தெளிவா சொல்லியிருப்பேன். ஆனால் இந்த வியதிபாத நாம யோகம் என்றும் என்பது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நேரடியாக டைரக்டாக, அதாவது பல தலைமுறைகள் சேர்த்து ஒட்டுமொத்தமா சேர்த்து வைத்திருக்கக்கூடிய கொலை குற்றங்கள், நம்பிக்கை இல்லாத ஒரு சூழ்நிலை, மோசடி, அடுத்தவங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்திற்கோ நகரத்திற்கோ அதாவது தன்னுடைய சுற்றங்களுக்கோ துரோகம் செய்யக்கூடிய ஒரு குடும்பத்திலிருந்து பிறந்த ஜீன்ஸுகள் தான் வியதிபாத நாம யோகத்துல பிறப்பாங்க. இந்த வியதிபாத நாம யோகத்துல பிறக்கிறவங்களுக்கு என்னங்கன்னா, மற்ற நாம யோகத்துல பிறக்கிறவங்களுக்கு அந்த பிறந்தவருடைய ஜென்ரேஷனோ அல்லது தனக்கு பின்னாடி வரக்கூடிய ஜென்ரேஷனோ தான் பாதிக்கப்படுமே ஒழிய, ஆனால் இந்த வியதிபாத நாம யோகத்துல யார் பிறந்தாலும் அந்த பிறந்தவரை அதாவது உருவாக்கக்கூடிய தகப்பன் அல்லது அந்த தகப்பனை உருவாக்கக்கூடிய தகப்பன் ஜாதகர், ஜாதகருக்கு பின்னாடி வரக்கூடிய சந்ததிகள், இந்த நாலு தலைமுறைகள்ல ஏதோ ஒரு தலைமுறைகளை நிச்சயமாக என்ன அப்படி சொல்லி கேட்டீங்கன்னா, ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த வியதிபாத நாம யோகத்துல பிறந்தவர்களுக்கு பாதிப்பு ஏற்படும். அப்ப ஒரு குழந்தை பிறந்த உடனே ஜாதகருக்கு வந்து ஜாதகருடைய சூழ்நிலைகளுக்கு தகுந்த மாதிரி சூரியனா அப்ப என்ன கேட்டீங்கன்னா பூர்வ புண்ணியம், குரு பகவானா தகப்பன், அதே சமயத்துல லக்னாதிபதியே முடக்காதிபதி ஆயிட்டு அந்த ஜாதகர், இப்படி பலவிதமான கோணங்கள்ல நம்ம அடுத்து ஆராய்ச்சி பண்ணக்கூடிய காலகட்டத்துல 4 தலைமுறையில வியதிபாத நாம யோகத்துல யார் பிறந்தாலுமே அந்த 4 தலைமுறையில ஒரு தலை. அப்ப வியதிபாத நாம யோகத்துல பிறந்தா பாட்டம் மூட்டை செல்வாக்கு சொல்வாக்கோட இருந்தான்னு வச்சுக்கிறீங்களேன், அவனுக்கு அப்படியே சடச்சடன்னு தெரிஞ்சிருவான். இல்லாட்டா தகப்பன் பாதிக்கப்படுவான், இல்ல சம்பந்தப்பட்ட ஜாதகர் பிறந்த ஜாதகரை பாதிக்கப்படுவார். அப்படி இல்லாத பட்சத்தில் தன்னுடைய சம்பந்தப்பட்ட சந்ததிகளுக்கு பின்னாடி வரக்கூடிய சந்ததிகள் கடுமையாக பாதிக்கப்படுவார்கள். பெரும்பாலும் நம்முடைய நவக்கோள்கள்ல வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலும் என்ன கேட்டா ஒரு மண்டலம், மருந்துல ஒரு மண்டலம், தெய்வத்துல ஒரு மண்டலம், இப்படி மண்டல கணக்காக சில கணக்குகள் குறிப்பிட்ட மாதிரி காமிக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 12 ராசி மண்டலங்கள், 9 கோள்கள், 27 நட்சத்திரங்கள் எல்லாத்தையும் நம்ம முக்கியமா நம்ம கணக்கிட்டு பார்க்கும்போது 48 நாள் கணக்கு. அது மாதிரி இந்த வியதிபாத நாம யோக நாளும் ஒவ்வொரு மாசத்திலையும் 27 நாட்களுக்கு வரக்கூடிய வியதிபாத நாம யோக நாளும் அதுபோக என்னன்னு கேட்டீங்கன்னா மாசத்துல முதல் நாளும் அமாவாசை நாளும் அடுத்து பின்னாடி நமக்கு ஒரு வைத்தியன்ற ஒரு நாம யோகத்தை நம்ம பார்க்க போறோம். இந்த 4 நாட்களிலும் பொதுவாக நாம் முன்னோர்களுக்கு, அதாவது இப்ப இருக்கிறவங்களுக்கு தானம் அன்னதானம் செய்தால் இந்த முன்னோர்கள் செய்திருக்கக்கூடிய ஊழ்வினை கர்ம தோஷத்திலிருந்து நம்ம வேதிப்படலாம், விடுபடலாம். வேதிபாதம்ன்றது வந்து பாத்தீங்கன்னா சத்தம் இல்லாம சைலண்டா டக்குன்னு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அப்படியே ஒரு ஆக்டிவேஷன் பண்ணி சரிச்சிட்டு போயிடும். அதுதான் வியதிபாதம். ஏன்னா இந்த வியதிபாத நாம யோகம்ன்றது ராகு பகவான் யோகத்தன்மையாக இருந்தாலும் அந்த ராகு என்பது சதய நட்சத்திரத்தில் உருவாகின்ற காரணத்தினால் அங்கே என்னன்னு கேட்டீங்கன்னா உபகரகாதிபதி என்று சொல்லக்கூடிய குளிகன், மாந்தி என்ற குளிகன், அங்கே உதயமாகக்கூடிய மாந்தி என்ற குளிகன் அங்கே பிறக்கக்கூடிய இடம் இந்த சதய நட்சத்திரம் என்பதை யாரும் மறந்துடாதீங்க. நம்ம ஏற்கனவே வகுப்பு நடக்கக்கூடிய காலகட்டத்துல நம்ம 4 ராசி மண்டலங்கள்ல மிதுன ராசி, சிம்ம ராசி, தனுசு ராசி, கும்பராசி, இந்த நான்கு ராசி மண்டலத்திலேயே கிரகங்கள் ஏன் உச்சம் நீச்சம் ஆகல் என்ற ஒரு விஷயத்தை பார்த்தோம். ஆனால் இந்த கும்பராசி மண்டலத்துல மட்டும் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த சதய நட்சத்திரத்திற்கு பாவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய செவ்வாய்க்கும் சனி பகவானுக்கும் ராகு பகவானுக்கும் ஒரு மிகப்பெரிய வலிமை உண்டு. ஏன் வலிமை உண்டு அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த சதய நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா குளிகன் என்று சொல்லக்கூடிய குளிகன்னா யாருன்னு கேட்டீங்கன்னா எவ்வளவு பெரிய விஷயத்தையும் இந்த பிரபஞ்சத்தினுடைய இயக்கத்தையும் சடனடியாக நிறுத்தக்கூடிய வலிமை கொண்ட மிகப்பெரிய கிரகம் எதுன்னு கேட்டீங்கன்னா குளிகன் தான். குளிகன் வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் நிப்பாட்டிடுவான். பிரபஞ்சத்தையே நிப்பாட்டக்கூடிய சக்தி யாருக்கு உண்டு அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த குளிகனுக்கு உண்டு. அப்ப அந்த குளிகன் உதயமாகக்கூடிய நட்சத்திரம் எந்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா கும்பராசி மண்டலத்துல சதய நட்சத்திரத்துக்கு உண்டு. அங்கே வேதிபாதன் உருவாகக்கூடிய இடம் அந்த இடம். அதனாலதான் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த கும்பராசி மண்டலம் ஒரு மர்மமான ராசியாக அதற்கு ஒரு கலசத்தை கொடுத்து கலசத்தை வந்து உள்ள இருக்கக்கூடிய நிலைப்பாடுகளை நம்முடைய முன்னோர்கள் கும்பராசி மண்டலத்திற்கு சின்னமாக கொடுத்திருக்கிறார்கள். அப்ப இந்த வியதிபாத ராமயோகத்துல பிறந்தவங்களுக்கு யோகமே இல்லையா அப்படின்னு கேட்டா யோகம் உண்டு. எல்லாத்துக்கும் இருக்கிற மாதிரி யோகம் உண்டு. அவருடைய வாழ்க்கையில ஜீவனம் உண்டு, கல்வி உண்டு, குடும்பம் உண்டு, எல்லாம் உண்டு. ஆனால் எதிர்பாராமல் இந்த சுனாமி எல்லாம் வந்து எப்ப வருதுன்னு யாருக்கு தெரியும்? 2004ல சுனாமி வந்துச்சு, அதுக்கப்புறம் சுனாமி வந்துச்சா, அதுக்கு முன்னாடி எப்ப சுனாமி வந்துச்சுன்னு யாருக்குமே தெரியாது. வந்து சடனா ஒரு இதை அழிச்சிட்டு போற மாதிரி செஞ்சுட்டு போயிடும். இல்லாட்டினா மிகப்பெரிய ஒரு உயர்ந்த அந்தஸ்தை கொடுத்து கௌரவத்தை கொடுத்து எத்தனை தலைவர்கள், எம்ஜிஆர், ஜெயலலிதா, இந்த மாதிரி எத்தனை தலைவர்கள் வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் வாழ்ந்த காலத்துல வந்து யாருமே அசைக்க முடியாத புகழை அடைந்து பின்னாடி சந்ததி விருத்தி இல்லாமல் போயிட்டாங்களா?
அடுத்து இன்னொரு 30 வருஷம் சென்று இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கெல்லாம் காமராஜர் இருந்திருக்கிறாரு. அவருக்கெல்லாம் காமராஜர் வந்து மிகப்பெரிய ஒரு அரசியல் கட்சி தலைவர். இந்தியா சுதந்திரம் வாங்கினதுக்கு அப்புறம் இந்த நம்ம தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா அவர் செய்த சாதனைகளை இன்று வரை யாரும் செய்யல, செய்யவும் முடிய போறது கிடையாது. ஆனால் இன்று உள்ள ஜெனரேஷனுக்கு வந்து காமராஜர் பத்தி தெரியுமா? தெரியாது. ஏன் தெரியாது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த யோக பாவங்கள் வந்து வாழக்கூடிய காலகட்டத்தில் மட்டும் வளமாக இருக்குமே ஒழிய காலம் உள்ளவரை இருப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் இல்லை. தகப்பனை பிறந்த காலகட்டத்திலிருந்து பிரிந்தவன் தகப்பன் என்று ஒரு உறவு, ஒரு முகம் நமக்கு இருப்பதாக அறிந்தவன் யாருமே இல்லை. இந்த மாதிரி வாழ்க்கையை சொல்லக்கூடியதுதான் இந்த வேதிபாதம். வேதிபாத நாம யோகத்தில் எந்த ஒரு காரியத்தையும் செய்யக்கூடாது. அது மாதிரி வேதிபாத நாம யோகம் வந்து பாத்தீங்கன்னா பஞ்சமகா புருஷ பாதகத்தோடு தொடர்புடைய ஒரு, அதாவது என்ன கேட்டீங்கன்னா ஆழகால விஷம், அதாவது அமிர்தம் கடையும் பொழுது அந்த ஆழகால விஷம் எப்படி வெளிப்படுகிறதோ அது மாதிரி அமைதியாக இருந்து ஒரு கடுமையான ஒரு வெப்பத்தையும் விஷத்தையும் வெளிப்படுத்தக்கூடிய யோகம்தான் இந்த வேதிபாத நாம யோகம். 6 ஆழகால விஷத்தை வந்து பாத்தீங்கன்னா கொடுத்து, இது அதாவது மிகப்பெரிய உயர்ந்த உன்னதமான நிலைமையை கொடுத்து எதிர்பாராத ஒரு சோகமான முடிவையோ அல்லது எதிர்பாராத தோல்விகளையோ கொடுக்கக்கூடிய வல்லமை கொண்டவன் தான் வேதிபாதம். அதனாலதான் என்ன கேட்டீங்கன்னா மற்ற நாமயோகங்களுக்கு கோயில்கள் ஒரே ஒரு கோயில் தான் கொடுப்பான். இந்த வேதிபாத நாம யோகத்திற்கு மட்டும் அக்னி ராசியை, நில ராசியை, காற்று ராசியை, நீர் ராசியை, 4 ராசிகளினுடைய அடிப்படையில் இந்த வேதிபாத நாம யோகத்திற்கு அதாவது ஸ்தலங்கள் உண்டு. இப்ப மற்ற நாம யோகங்களுக்கெல்லாம் யோகிக்கு ஒரு கோயில், அவயோகிக்கு ஒரு கோயில். ஆனா வேதிபாத நாம யோகத்திற்கு மட்டும் ராசி, அதாவது அவங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ராசியினுடைய அதாவது லக்கணத்தினுடைய அடிப்படையை வைத்து அந்த வேதிபாதத்துல யாராவது பிறந்திருந்தாங்கன்னா அதுல வந்து பாத்தீங்கன்னா 4, ஒண்ணு அக்னி ராசி அல்லது வந்து பாத்தீங்கன்னா நில ராசி அல்லது காற்று ராசி, நீர் ராசியில இருக்கிற மாதிரி இந்த 4 ராசிகளை லக்கணமாக பிரித்து அந்த 4 ராசிகளுக்கும் அந்த லக்கணத்திற்கு கொண்ட அக்னி தத்துவத்தை வேதிபாதத்தில் அக்னி தத்துவத்தில் பிறந்தவர்களுக்கு வேதிபாத தோஷத்தை நிவர்த்தி பண்ணக்கூடிய ஸ்தலம் தனியாகவும், நிலத்தத்துவத்தில் வேதிபாத நாம யோகத்துல லக்கணமாக பிறந்தவர்களுக்கு அவர்களுக்கு கோயில் ஸ்தலங்கள் தனியாகவும், காற்று ராசிக்கு தனியாகவும், நீர் ராசிக்கு தனியாகவும் இந்த வேதிபாத நாம யோகத்திற்கு மட்டும், அதாவது மற்ற நாம யோகங்களை காட்டும் இந்த வேதிபாத நாம யோகத்திற்கு தனித்தனியாக தெய்வங்கள் வழங்கப்படுகிறத கொடுத்து அதுக்கு தனியா பண்ணணும். இது வேதிபாத நாம யோகத்தினுடைய கணக்கு. இந்த வேதிபாத நாம யோகம்ன்றது வந்து பாத்தீங்கன்னா சில அதாவது இந்த தோஷங்களை நிவர்த்தி பண்ணக்கூடிய ஸ்தலங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா அதிகபட்சமாக அதாவது ஒன்று மலை பிரதேசத்திலேயோ அல்லது காட்டு பகுதியிலேயோ அதிகமான வெப்பங்கள்லையோ அல்லது நீரிலேயோ இதனுடைய ஸ்தலங்கள் அமைந்திருக்கும் என்பதுதான் இந்த வேதிபாத நாம யோகத்துல அங்கே நம்முடைய தெய்வங்களை கொடுத்திருக்கக்கூடிய தெய்வங்களுடைய வழிபாடு. ஆகினால வேதிபாத நாம யோகம் மட்டும் அது சிறப்பான நாம யோகம் என்று சொல்லாலும் அது வந்து ஒரு அதாவது யோகத்தை கொடுத்து ஒரு மிகப்பெரிய விஷத்தையும் மிகப்பெரிய பாதகத்தையும் கொடுக்கக்கூடிய நாம யோகம் என்பதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. நாம யோகங்களில் மிக அதாவது என்ன கேட்டீங்கன்னா கடைநிலை நாம யோகத்தில் மிக கடைநிலையான நாம யோகம். ஆனா நீங்க கேட்கல, அப்ப நாம யோகம் வேதிபாதத்துல பிறந்த வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியாதுன்னா முன்னுக்கு வர முடியும். ஆனால் சந்ததிகள்ல ஏதோ யாரோ ஒரு வகையில ஒரு சந்ததியை எதிர்பாராத விதமாக பாதிப்படையும். யோகத்தை கொடுத்தாலும் கடத்தில் 4 தலைமுறையில் யாருக்காவது ஒரு தலைமுறையை பாதகத்தை செய்யும். யோகத்தை கொடுக்கும் 4 தலைமுறைகளில் ஒரு தலைமுறையை பாதிப்படைய செய்யும்.
பஞ்சமகா புருஷ தோஷம் என்பது பொதுமக்கள் சாபம், அரசு விரோதம், எதிரிகள் சாபம், இது மூணையும் கொண்டது. குழந்தை இல்லாதவர்களோட சொத்தை அனுபவிப்பது அல்லது அபகரிப்பது, பூர்வீக சொத்துக்களை பங்காளிகளுக்கு கொடுக்காமல் பிரிச்சு கொடுக்காம தானே அனுபவிப்பது, தாய் தகப்பன் குரு வழி காட்டுபவர்கள், தொழில் செய்யறதுக்கு வழி காட்டுறவங்க, இவங்களுக்கு துரோகம் விளைப்பது, இது எல்லாம் பஞ்சமகா புருஷ தோஷத்துல வரும்.
அடுத்து அவயோகி பூரம். அவயோகி பூரம் சுக்கிர பகவான் சுகபோகத்திற்கு அதிபதி. அப்ப சுகபோகங்கள் என்று சொல்லக்கூடிய விஷயங்கள்ல பதவி, பணம், ஆடை அலங்காரங்கள், வாகனங்கள் இவர்கள் இது மூலியமாக இவர்களுக்கு பாதிப்பு உண்டு. பதவி, பணம் இவை அனைத்தும் இருந்தாலும் இதை அனுபவிக்க இயலாது. ஆனா இவ்வளவு மோசமான நாம யோகத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு இறைவன் வந்து ஒரு அற்புதமான விஷயத்தை கொடுத்திருப்பான். யாருக்கும் ஒரு அதாவது பிடிபடாத ஒரு கலை, நடனம், நாட்டியம், இது இசை, இலக்கியம், இந்த மாதிரி ஒரு தனிப்பட்ட முறையை முத்திரையை கொடுப்பான். இது பூரா அவர்களுக்கு வந்து yoga எழுது. இவ்வளவு கடுமையான யோகத்தை கொடுக்கக்கூடிய இந்த வியதிபாதம் ஒரு சிறு அற்புதமான விஷயத்தையும் கொடுப்பான். வறுமையை கொடுத்து ஒரு தனிச்சிறப்பை, ஜாதகருக்கு தனிச்சிறப்பை கொடுப்பான். கவிதையோ அல்லது இசையோ அல்லது நாடகமோ அல்லது வந்து பாத்தீங்கன்னா ஒரு செய்யக்கூடிய விஷயங்களை ஒரு தனித்துவமோ ஏதோ ஒரு வகையில ஒரு தனித்திறமையோடு இந்த வியதிபாத நாம யோகத்தில் இருப்பது. இது இந்த துன்பங்கள் துயரங்கள் என்பது வேறு. ஆனா இந்த நாம யோகத்துல யோகாதிபதி என்ற ஒரு யோகத்திற்காக வேண்டி இந்த ராகு பகவான் தன்னுடைய ஒரு தனிப்பட்ட விஸ்வரூபத்தை எடுத்து வெளியே கொடுப்பான். அது வந்து பாத்தீங்கன்னா கர்நாடக இசை தெரியாம சில குழந்தைகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா எங்கேயோ கிராமத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு குரல் வளம் நல்லா இருக்கும். சில குழந்தைகளுக்கு இயற்கையாகவே நாட்டியம், அந்த ஆர்ட் வரைகிறது, ஓட்டப்பந்தயம், தனித்திறமைகள் புகழ்கள் இருந்தாலும் அந்த புகழ்கள் அவர்களுக்கு வெளியே வராது. அவருடைய தனித்திறமைகள் மற்றவர்களால் ஒன்று பொருளாதாரத்தின் மூலியமாகவோ ஒரு பாதிக்கப்பட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். இதுதான் இந்த ஒரு மனிதனுடைய ஊழ்வினை கர்மாவினுடைய தொடர்போடு இயங்கக்கூடிய தன்மை. அது வேதிபாதத்திற்கு உண்டு. ரொம்ப கவனமா கையாள வேண்டிய ஒரு நாமயோகம் இந்த வேதிபாதம் என்பதை யாரும் தயவு செய்து மறந்து விடாதீர்கள்.